Hi, I'm Shankari, Sanmitha Fashions, Vengaivasal, Chennai. என்னடா சுடிதார் டாப் மேல saree கட்டியிருக்கேன்னு பாக்குறீங்களா? இதுதான் ready to wear saree. இதை பத்தின ஃபுல் வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நான் ஸ்டிச் பண்ண போற saree வந்து எடுத்து வச்சிருக்கேன். நீங்க ஆல்ரெடி யூஸ் பண்ண saree வச்சிருந்தாலும் சரி, இல்ல புது saree வச்சுக்கிட்டாலும் சரி, இப்போ எப்பயும் போல நம்ம எங்க வந்து நீங்க உங்களோட புடவை இன்சர்ட் பண்ணுவீங்களோ அந்த இடத்துல கரெக்டா வச்சுக்கோங்க. இப்ப நான் இந்த இடத்துல இன்சர்ட் பண்றேன்னா ஸோ கரெக்டா இந்த இடத்துல நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க ஒரு சுத்து சுத்திக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சுத்துவோம் இல்லையா, புடவை கட்டுற மாதிரியே தான் சேம் அதே மாதிரியே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சுத்து சுத்திட்டு கரெக்டா உங்களோட நேவல் பாயிண்ட்ல இருந்து ஒரு அப்ராக்சிமேட்டா பாத்தீங்கன்னா ஒரு ஜான் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அந்த இடத்துல நீங்க ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் மார்க்கிங். அதாவது உங்க நேவல் பாயிண்ட்ல இருந்து கொஞ்சம் கீழே இங்க ஒரு கை அளவுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு வச்சுட்டு நீங்க ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுதான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபிளீட் இப்படி வரும் இல்லையா, இந்த மாதிரி நம்ம இங்கதான் ஃபர்ஸ்ட் ஃபிளீட் வந்து வைக்க போறோம். ஸோ அதுக்கான மார்க்கிங் தான் இது. ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அப்படியே saree ஃபுல்லா எடுத்துட போறோம். எடுத்துட்டு அப்படியே நம்ம முந்தான பகுதிக்கு வந்துட போறோம். ஸோ இதுதான் என்னோட பல்லு சைடு. பல்லு சைடுல வந்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னா சும்மா இந்த மாதிரி ஃப்ரீ ஃபிளீட் மாதிரி இப்படி பண்ணிக்கோங்க. கொசுவம் வைக்கிறதுன்னு சொல்லுவோம் அந்த மாதிரி. ஸோ வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளவு தூரம் உங்க saree வந்து இறங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓவராலா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட நீல இருந்து கொஞ்சம் ஒரு 6 இன்ச் வந்து கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு ஃப்ரண்ட்ல இப்படி நீங்க உங்க தலைப்பை கொண்டு வந்தீங்க அப்படின்னா இப்படி சொருகுறதுக்கு கரெக்டா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்தா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளவு வேணுமோ அதை நீங்க வந்து போட்டுக்கோங்க. இப்போ எனக்கு நான் இந்த இடத்துல பின் பண்ணுவேன் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல வந்து நான் ஒரு மார்க்கிங் வந்து வச்சுக்க போறேன். ஸோ இங்கதான் நான் பின் பண்ணுவேன். ஸோ இந்த இடத்துல நான் ஒரு மார்க்கிங் வச்சுக்க போறேன். ஸோ இதுதான் என்னோட ரெண்டாவது மார்க்கிங், பல்லு சைட்ல மார்க் பண்ற மார்க்கிங். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கரெக்டா அந்த மார்க்கிங் பின் பண்ணிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துல இந்த இடத்துல நான் பின் பண்ணிருக்கேன்னா இந்த இடத்துல இருந்துட்டு என்னோட ஃபுல்லா என்னோட பாடியை சுத்திட்டு நான் ஒரு தடவை ஒரு மார்க்கிங் எடுத்துக்க போறேன். இதுதான் என்னோட பிளீட் வந்து முடியிற இடம். ஸோ இப்படி வருது அப்படின்னா ஸோ இங்க இருந்து என்னோட நேவல் பாயிண்ட்ல இருந்து கொஞ்சம் தள்ளி கரெக்டா நேவல் பாயிண்ட் மட்டும் நீங்க நான் வச்சுக்கோங்க. ஸோ இங்க இருந்து கரெக்டா ஒரு ஜான் தள்ளி இங்க ஒரு மார்க்கிங் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மூணே மூணு மெஷர்மெண்ட்ஸ் தான் நம்ம வந்து இப்ப எடுத்திருக்கோம். இது மட்டும் நமக்கு இருந்தா போதும். நம்ம வந்து அழகா நம்மளோட ready to wear saree வந்து பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உள் பக்கத்துல நீங்க ஒரு சுத்து சுத்திட்டு எடுக்கிறீங்க. நான் மறுபடியும் காட்டிடுறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து உள் தளப்பு இருக்கு இல்லையா, அந்த உள் தளப்புல இருந்து நம்ம எடுக்கிற ஃபர்ஸ்ட் மார்க்கிங். ஓகேங்களா? ஸோ செகண்ட் வந்து உங்களோட முந்தான எவ்வளவு தூரம் வரணுமோ அந்த மார்க்கிங்க. அதுக்கப்புறம் உங்க செஸ்ட் பிளீட் வரும் இல்லையா, அந்த மார்க்கிங். இது வந்து முந்தானையில இருந்து வர மார்க்கிங். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறமா இங்க இருந்து நம்ம செஸ்ட் சைடு சுத்தி போடுவோம் இல்லையா, அந்த மார்க்கிங்க. ஸோ அதையும் நான் காட்டிடுறேன்.
இது வந்து என்னோட செஸ்ட் சைடில் நான் எடுத்திருக்கிற மார்க்கிங். ஸோ இப்போ நான் 3 மார்க்கிங் எடுத்திருக்கேன். இதை எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் காட்டி கொடுத்துட்றேன். இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எவ்வளோ தூரம் வந்து நமக்கு நம்மளோட முந்தி வந்து மேலே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எப்பயுமே நம்ம ஒரு 5ல இருந்து 6 இன்ச் உள் பக்கமா மடிப்போம். ஸோ இப்படிதானே நம்ம சொருவோம். ஸோ அந்த அளவையும் நம்ம கண்டிப்பா மார்க்கிங்ல பண்ணிக்கணும். இப்போ எனக்கு பாத்தீங்கன்னா இவ்வளோ இருந்ததுன்னா எனக்கு கரெக்டா இருக்கும் என்னோட ஹைட்டுக்கு, தெரியுதா? ஸோ இந்த மாதிரி எனக்கு இருந்தா கரெக்டா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நான் மடிச்சுட்டு இந்த மெஷர்மெண்ட்டையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அது லென்த்ல இவ்வளோ இது நான் ஃபோல்ட் பண்ணி உள்ள வந்து நான் மடிப்பேன் இல்லையா? ஸோ அந்த அளவு இப்படிதான் நான் சொருகுவேன். அதனால அந்த இடத்தையும் நான் வந்து மார்க்கிங்ல வச்சுக்கிறேன். ஸோ இந்த மொத்தமா நம்ம 4 மார்க்கிங் பண்ணிருக்கோம். இதை எப்படி கட் பண்றது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம்.
நம்மளும் மடிச்சு, அதாவது இந்த அளவுக்கு நம்ம உள்ள இப்படி மடிச்சுருவோம் இல்லையா ஹிப்பில். ஸோ அந்த வரைக்கும் அந்த இதை வந்து ஸ்ட்ரைட் லைன் பண்ணியிருக்கேன் இப்போ. ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஃபுல்லாகவே நான் வந்து ஸ்ட்ரைட் லைன் பண்ணி வச்சுருக்கேன். இது வரைக்கும் நம்மளுக்கு இங்கேருந்தான் ஃப்ளீட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம ஹிப்பு வந்து பெல்ட் கொடுக்க போகிறோம். அந்த பெல்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹூக் அட்டாச் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து லைன் ஃபஸ்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் then dot வந்து நம்ம மேக் பண்ணணும் இதுக்கு. ஏன் அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா உள்ளே வந்து கொஞ்சம் ஃபேப்ரிக் வந்து நிற்கும். அது வந்து ஒரு 13 இன்ச்லேருந்து 13.5 இன்ச் வந்து கொடுத்துக்கோங்க. மொத்தம் 3 டாட் கொடுக்கணும். இப்போ எனக்கு இங்கே நம்ம மடித்து தைப்போம் இல்லையா, ஓரம் அடிக்கணும். ஸோ ஓரம் அடித்ததுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு டாட் வந்து 13 கொடுத்துருக்கேன். செகண்ட் டாட்டோட வித்து வந்து பார்த்தீங்கன்னா 13.5 அண்ட் தேர்ட் டாட்டோட அந்த இது டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 13.5. மொத்தம் நம்ம 3 டாட் வந்து கொடுக்கணும். அப்போ தான் கரெக்டாக வந்து நமக்கு ஹிப்போட சேர்ந்து நம்மளுக்கு சுற்றி வரும்போது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களோட மார்க்கிங்ஸ் நீங்கள் பண்ணி வச்சுருப்பீங்களா, ஃபர்ஸ்ட் ப்ளீட் பண்ணுற வரைக்கும் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்து ஒரு கஸ்டமைஸ்டு saree. உங்களோட அளவுக்கு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம வந்து உள் சுத்துக்கு போகிற அளவு. ஓகேவா? இதுக்கப்புறம் நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். ஸோ அதனால அதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இப்படி நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சு உள்ளே சொருவோம் இல்லையா, அதனால இந்த அளவையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ இப்போ இது வரைக்கும் இங்கே ஒரு சின்ன இது வந்து போட்டு வச்சுக்கோங்க, நாச் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கேருந்து நம்ம ப்ளீட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்காக ஒரு அளவுக்காக இந்த மாதிரி நாச் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ we மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாகவே ப்ளீட்ஸ் வைக்கக்கூடிய அளவு, சென்டர் ப்ளீட் நம்ம வைப்போம் இல்லையா, அந்த அளவு. ஸோ அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும், சேர்ந்தாப்புல எடுத்துடணும். இந்த துணி வேஸ்ட் ஆகாது. இதை வந்து நம்ம பெல்ட்டுக்கு யூஸ் பண்ணிப்போம், ஹிப் பெல்ட்டுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிப்போம். ஸோ இதில் கட்டிங்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேராக கட் பண்ணுற இந்த ஒரு கட்டிங் மட்டும்தான்.
ஸோ இதோட நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்மளோட ப்ளீட்ஸ் வந்து முடிச்சிருவோம். ஸோ இதோட நம்ம ப்ளீட்ஸ் வந்து முடிச்சிட போகிறோம். இவ்வளோதான், நம்ம கட்டிங் ப்ரொசீஜர் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இது வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ இந்த ஃபேப்ரிக் இருக்குல்ல, இந்த ஃபேப்ரிக் வந்து வேஸ்ட் கிடையாது. இந்த எக்ஸ்ட்ரா நம்மளோட இந்த அளவு இருக்கு இல்லையா, இதை எல்லாத்தையுமே மடித்து தைச்சு நம்ம ஒரு பெல்ட் மாதிரி இந்த இடத்துல கொண்டு வருவோம். அதுக்கு நம்ம இந்த பார்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வரைக்கும் சென்டர் ஃப்ளீட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மேக் பண்ணணும். நீங்கள் சென்டர் ஃப்ளீட் வந்து மேக் பண்ணும்போது நம்ம வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் என்ஷூர் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா, நம்ம ஃப்ளீட்ஸ் இப்படி வைப்போம்ல, வைக்கும்போது அது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்குற மாதிரி நம்ம வைக்கணும். நம்ம வச்சு காட்டுறேன். ஸோ இப்போ நீங்கள் ஒரு சேஃப்டி பின் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு சேஃப்டி பின் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இங்கேருந்து என்னோட ப்ளீட்ஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். உங்கள் இஷ்டம், நீங்கள் எத்தனை ஃப்ளீட்ஸ் வருதோ வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ளீட்ஸ் வந்து வச்சுக்கணும். இந்த ப்ளீட்ஸ் வந்து நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கணும். அப்போ தான் இப்போ நீங்கள் இடுப்பில் இப்படி சொருகிற இடம் வந்து உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். மாற்றி இந்த பக்கம் வச்சிடாதீங்க, ரைட் சைடு வச்சிடாதீங்க, லெஃப்ட் சைடு பார்க்குற மாதிரி இருக்கணும். சாரி. ஸோ இந்த மாதிரி ப்ளீட்ஸ் வந்து வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த இடம் முடிகிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4 5 6 7 7 ஃப்ளீட்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எத்தனை ஃப்ளீட்ஸ் வருதோ அதை ஃபஸ்ட்டு வச்சுட்டு இந்த இடத்துல செக்யூர் பண்ணிக்கோங்க. சாரியோட உள் தலைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த உள் தலைப்புலேருந்து சுற்றிட்டு வருவோம்ல, அங்கேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த we shape இருக்கா, இங்கேருந்து தான் நம்ம சென்டர் ஃப்ளீட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஃபர்ஸ்ட் மார்க்கிங் நான் சொல்லியிருப்பேன். இப்போ வீக்கெட் கொடுத்துருக்கேன் நான். ஸோ இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட் பார்க்குற மாதிரி நம்மளோட சென்டர் ஃப்ளீட் உங்களுக்கு எத்தனை வருது, 5 6 7 அந்த மாதிரி வரும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து நான் என்னோட சென்டர் ஃப்ளீட்டை வந்து செட் பண்ணிட்டேன். அதில் ஒரு பின் மட்டும் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 ப்ளீட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ நான் 7 எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா, இதை நம்ம வந்து அயன் பண்ணி வச்சுக்கணும். உங்ககிட்ட அயனிங் டேபிள் இருந்தால் அயனிங் டேபிள் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நார்மலாக ஒரு டேபிளோ இல்லை கீழே நீங்கள் பாயில் போட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பின்னுக்கு மேலே வந்து நான் அயன் பண்ணி வச்சுக்க போகிறேன். அப்போ தான் எனக்கு ஸ்டிச் பண்ணும்போது அப்படியே நிற்கும், அந்த ஃப்ளீட்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்கும். அது ஒன்று மட்டும்தான். ஸோ இதை நம்ம ஃபஸ்ட்டு பண்ணிக்குவோம். இந்த 7 ஃப்ளீட்டையும் நான் அழகாக வந்து பின் பண்ணிக்க போகிறேன். பின் பண்ணிவிட்டு அப்படியே அயன் பண்ணிக்க போகிறேன்.
நம்ம செஸ்ட் ப்ளீட்டை வந்து இப்போ அரேஞ்ச் பண்ண போகிறோம். சென்டர் ப்ளீட்டை வந்து நம்ம எப்படி எடுத்து அயன் பண்ணணுமோ அதே மாதிரி நம்ம செஸ்ட் ப்ளீட்டையும் எடுத்து வச்சுக்கணும். முதல்ல நம்ம முந்தான பகுதியில் எத்தனை ப்ளீட்ஸ் வந்து நமக்கு வேணுமோ அதை நம்ம ஃபஸ்ட்டு செட் பண்ணிக்கணும். இப்போ நான் 7 ப்ளீட் என்னோட இதில் நான் வச்சுருக்கேன். நீங்கள் 5 வைக்கலாம், 6 வைக்கலாம், 7, 8. ஸோ உங்களோட வசதிக்கு ஏற்ப நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கவர் ஆகணும், எப்படி வரணுங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ எவ்வளோ தூரம் நமக்கு வந்து முந்தான வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு, ஸோ இந்த மாதிரி கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டு அதையும் நீங்கள் அயன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அயன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டிச்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் போட்டு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அயன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அயன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சாரியை ஃபர்ஸ்ட் கட் பண்ணி சென்டர் ப்ளீட் அண்ட் வந்து செஸ்ட் ப்ளீட்டை வந்து அயன் பண்ணிட்டோம் இல்லையா? இது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம saree உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உள்தளப்புல வந்து ஓரம் அடிக்கணும் சாரியில. ஓகேவா? அது எக்ஸ்ட்ரா அதெல்லாம் இருந்ததுன்னா நீங்க ரிமூவ் பண்ணி விட்டுக்கோங்க. ரிமூவ் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லா நம்ம 1/4 இன்ச்சுக்கு மடிச்சு தைப்போம் இல்லையா, எப்பயும் போல நீங்க தைக்கிற மாதிரி இதை ஃபர்ஸ்ட் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கணும். கரெக்டாக அந்த மாதிரி 1/4 இன்ச்சுக்கு மட்டும் மடிச்சு தைச்சுக்கோங்க. ஓகே, மாதிரி ஃபுல்லா நீங்க ஓரம் வந்து அடிச்சுக்கோங்க உள்தளப்புல. ஓகேங்களா? அதுக்கப்புறமா நம்ம வந்து பெல்ட்டுக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, சாரியில முதல்லயே இனிஷியலாவே கட் பண்ணியிருப்போம். அந்த பீஸை வந்து எடுத்துக்கோங்க. அதான் இப்ப நம்ம ஹிப் பெல்ட்டுக்கு கொடுக்க போறோம். ஸோ சாரியோட ரைட் சைடு உங்க பெல்ட்டோட ரைட் சைடு ரெண்டும் ஃபேஸ் பண்ணுவோம். Right side right side face பண்ணிட்டு இந்த பிசுறு உள்ள போறதுக்கோசரம் இதையும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா மடிச்சுக்கணும். அப்படி ஒரு 1/4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி நீங்க மடிச்சுக்கோங்க. சரிங்களா? சும்மா இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த ரா ஏஜஸும் இந்த ரா ஏஜஸும் ஒன்னா இருக்கிற மாதிரி நீங்க தைச்சுக்கோங்க இந்த மாதிரி. ஓகேவா?
ஸோ நீங்க ஓரம் அடிச்சதோட எண்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து தான் நீங்க தையல் ஆரம்பிக்க போறீங்க. இந்த தையல் வந்து ராயேஜ் வெளியில தெரியாம இருக்கிறதுக்கோசரம் நான் 1/4 இன்ச் உள்ள மடிச்சிருக்கேன். இதையும் நீங்க மடிச்சு தைச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னாலும் நீங்க பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். டபுள் ஸ்டிச் போட்டு அப்படியே அது மேல வச்சு ஜஸ்ட் நீங்க அட்டாச் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். இதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா ஸ்டிச்சிங் தெரியணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவசியம் கிடையாது. உங்களுக்கு நேரா தையல் போட தெரிஞ்சாலே போதும், நம்ம இந்த புடவையை ஈஸியா வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் நம்மளோட சைஸ்க்கு ஏத்த மாதிரி. இப்படியே ஃபுல்லா அடிச்சுட்டே வாங்க. இப்போ நம்ம சென்டர் ஃபிளீட் வர வரைக்கும் அடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ சென்டர் ஃபிளீட்டுக்கு முன்னாடி தான் நம்ம இருக்கோம், தெரியுதா? இதை நம்ம அயன் பண்ணிட்டோம், அதனால இது அப்படியே படிஞ்சிருக்கு. நீங்களும் அயன் பண்ணிக்கோங்க, அப்பதான் வந்து நீட் ஃபினிஷிங் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த ஃபிளீட்ஸ் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, இந்த இதுல வந்து அது மேலேயே நீங்க ஸ்டிச் போடுறீங்க, அவ்வளவுதான். ஜஸ்ட் இங்க பாருங்க, அடியில உள்ள கிளாத்தை கரெக்டா இது பண்ணுங்க, ஏன்னா அது நகல்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு, தெரியுதுங்களா? ஸோ இப்போ இது வரைக்கும் சென்டர் வரைக்கும் நீங்க வந்து ஸ்டிச் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணுன்றதை இது வரைக்கும் ஸ்டிச் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபிளீட்ல பாதி வரைக்கும் நீங்க தைச்சுறீங்க. வச்சிட்டோமா? இப்போ இந்த பக்கம் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக், இந்த ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, இந்த நம்ம மேல தலைப்பு போடுவோம் இல்லையா, அந்த இடம், சரியா? அதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்மளோட செகண்ட் ஃபிளீட், அதாவது ஃபர்ஸ்ட் ஃபிளீட்டு அதுக்கு அடுத்த ஃபிளீட், ரெண்டு ஃபிளீட்டை நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதோட அப்படியே ராயஜஸோட சேர்த்து இப்படி சும்மா ஒரு சின்ன ஃபிளீட் மாதிரி வச்சு இந்த மாதிரி, அதாவது இந்த லைன் கரெக்டா மேட்ச் ஆகுற மாதிரி நீங்க வச்சு ஸ்டிச் பண்ண போறீங்க. ஜஸ்ட் இப்படி ஒரு ஃபிளீட் மாதிரி எடுத்து இதுல வைக்கிறீங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த பக்கம் வரும்போது இப்படி அழகா அந்த ஹிப்பு கிட்ட நமக்கு ஒரு ஷேப் வந்து கிடைக்கும். இப்படி வச்சுக்கிறீங்க. அதுக்கு மேல மித்த ஃபிளீட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க பிளேஸ் பண்ணிக்கிறீங்க. இது வந்து அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாத மாதிரி நீங்க பாத்துக்கோங்க, தெரியுதா? இதோட வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேல அகைன் எல்லாத்தையுமே பிளேஸ் பண்றீங்க. இந்த ஒரு இடம் மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொறுமையா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா பண்ணிடலாம். இப்போ இது வரைக்கும் ஸ்டிச் பண்ணிடணும், அவ்வளவுதான். நிறுத்திடுங்க.
அவ்வளவுதான். நிறுத்திட்டு.
நிறுத்திட்டு மடிக்கிறதுக்கு நம்ம இதோட போதும் நமக்கு ஃபேப்ரிக்கு. ஸோ அதனால நான் கட் பண்ணிடுறேன். அங்க எப்படி மடிச்சோமோ அதே மாதிரி இங்கேயும் நம்ம என்ன பண்ண போறோம், மடிக்க போறோம்.
மடிச்சுட்டு டபுள் ஸ்டிச்சு போட்டுருங்க. நீங்க போட்டுட்டு நீங்க ஃபுல்லாவே இப்படி வெளியில எடுத்துடலாம். தெரியுதா? ஸோ இப்போ நமக்கு ரா எஜஸ் இல்லாத மாதிரி இப்போ இதை வந்து ஃபுல்லா உள் சைடு திருப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கவர் ஆயிடும். அது எப்படின்றத மறுபடியும் பார்ப்போம். ஸோ இந்த தையல் மேலேயே இன்னொரு தையலும் நீங்க போட்டுக்கோங்க. அப்ப இன்னும் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆயிடும். நான் இன்னொரு தையல் போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸ்டிச் போட்டுட்டோம் இல்லையா? ஸோ இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே உள் சைடா நம்ம வந்து இது ஒரு பெல்ட் மாதிரி நம்ம தைக்க போறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஜஸ்ட் இதுக்கு மேல அமுக்கு தையல் போட்டாலும் ஓகே தான். இல்லைன்னா நீங்க சாரியை ஃபுல்லா அப்படி திருப்பிட்டு நீங்க வந்து இது ஒரு பெல்ட் மாதிரி வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். அது வந்து நம்மளோட விஷ் தான். ஓகேங்களா? ஸோ அது எப்படி வேணாலும் நம்மளோட கைவாக்குக்கு நம்ம வந்து தைச்சிக்கலாம். இப்போ நான் என்னோட சாரியை வந்து ராங் சைட்ல திருப்பி இருக்கேன். என்னோட சென்டர் பிளீட்ல இருந்து தான் நான் ஃபினிஷிங் கொடுக்க போறேன். தெரியுதா? இந்த மாதிரி ராங் சைட்ல தான் நான் வந்து என்னோட சென்டர் பிளீட் கொடுக்க போறேன். இது வந்து எனக்கு ஒரு 1 இன்ச் வந்து நான் பெல்ட் இருந்தா போதுங்கிறதுனால நான் அந்த அளவுக்கு நான் மடிச்சுக்க போறேன். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுங்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நான் இது அப்படியே, இது கரைப்பகுதி தான் இருக்குங்கிறதுனால நான் அப்படியே வைக்க போறேன். இப்போ இங்க வந்து உங்களுக்கு ராயஜஸா இருந்ததுன்னா மறுபடியும் இங்க ஒரு 1/4 இன்ச் நீங்க இப்படி மடிச்சு நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ இதுல இருந்து ஜஸ்ட் நம்ம அப்படியே ஒரு 1 இன்ச்சுக்கு அந்த ஸ்டிச்சு தெரியாத அளவுக்கு நம்ம மேல வச்சு ஃபினிஷ் பண்ண போறோம். ஓகேங்களா? அவ்வளவுதான். ஸோ இதை நீங்க இப்படி ஃபுல்லா ஃபோல்ட் பண்ணி தைச்சாலும் ஓகே. இந்த மாதிரி கொஞ்சமா எனக்கு பெல்ட் தெரிஞ்சா போதும் அப்படின்னா நீங்க ஃபுல்லாவும் மடிச்சு தைச்சிக்கலாம். இல்ல எனக்கு ஒரு 1 இன்ச் வெளியில பெல்ட் தெரிஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அப்படியும் பண்ணிக்கலாம். ஸோ இதனால பெரிய இஷ்யூலாம் ஒன்றும் வராது. ஓகேவா? ஸோ நம்ம இப்படி 1/4 இன்ச் மடிச்சுட்டு அதுக்கு மேல அப்படியே நம்ம பிளேஸ் பண்ணி நம்ம தைச்சிக்க வேண்டியதுதான். ரா எஜஸை க்ளோஸ் பண்ணணும், அதுதான் கான்செப்ட். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பெல்ட்டை இந்த மாதிரி ரா எட்ஜஸ் தெரியாம ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. ஸோ ரா எட்ஜஸ் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு நீங்க ஃபுல்லாவே கன்சீல் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் பெல்ட்டை வந்து நம்ம கொஞ்சம் திக்கா போடணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு 4 ஸ்டிச் வந்து கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் இங்க ஒரு தையல் போட்டோம் ஆல்ரெடி, அதுக்கப்புறம் இந்த எண்டில் ஒண்ணு போடுங்க, அதுக்கப்புறம் ஊடால 2 தையல் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா இந்த பெல்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிடும். அப்போ உங்களுக்கு இடுப்புல வந்து ரொம்ப நல்லாவே நிற்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா நான் பெல்ட்டை ஸ்ட்ராங் பண்றதுக்கு 4 ஸ்டிச் வந்து நான் போட்டுட்டேன்.
இப்போ நம்ம
இப்போ என் பெல்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா வந்துட்டு நான் டாட் பிடிக்க போறேன். இந்த டாட்டை வந்து நீங்க உங்க சைஸுக்கு மட்டும்தான் பண்ண போறீங்க அப்படின்னா முன்னாடியே பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பெல்ட்டை அட்டாச் பண்ணி இந்த ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து யார் வேணாலும் கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிக்காக நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நான் டாட் பிடிக்கிறேன். இப்போ இது என்னை விட பெருசா இருக்கிறவங்க கூட இதை ஸ்டிச் இந்த டாட்டை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க வியர் பண்ணிக்கலாம். ஸோ டாட் எப்படி பிடிக்கணும் அப்படின்னா நம்ம 10 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இங்க இருந்து இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச் அந்த மாதிரி நம்ம பிடிச்சிக்கணும். நான் டாட்டோட பொசிஷன் மார்க் பண்ணியாச்சு நம்ம ஆல்ரெடி. அதை அப்படியே ராங் சைட் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ஸோ 10 இன்ச்சஸ் எனக்கு இங்க வருதா, இதை வந்து அப்படியே நான் டாட்டா பிடிக்க போறேன். உங்களோட புடவையோட ராங் சைடு திருப்பிக்கோங்க. டாட் எங்க வரணுமோ அங்க நீங்க திருப்பி ஒரு தடவை மார்க் பண்ணிக்கோங்க. 10 இன்ச்சஸ் லென்த்து, இது டாட்டோட அளவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு பிடிங்க போதும். அந்த மாதிரி நம்ம 3 டாட் பிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 10 இன்ச்சுக்குள்ள நம்ம பிடிக்கிறோம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம நார்மலா புடவை தைக்கும் போது புடவைய வந்து நம்ம வியர் பண்ணுவோம் இல்லையா, அப்ப என்ன ஆகும் அப்படின்னா சென்டர் ஃபிளீட்டை நம்ம இன்செர்ட் பண்ணதுக்கு அப்புறமா பேக் சைட்ல நமக்கு நிறைய லூஸ் ஃபேப்ரிக் கிடைக்கும். அதை மறுபடியும் நம்ம புடிச்சு மறுபடியும் இன்ஸ்கர்ட்ல வந்து நம்ம இன்செர்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வராம இருக்கிறதுக்கோசரம் தான் நம்ம இந்த டாட் கொடுத்து அந்த எக்ஸஸ் ஃபேப்ரிக்கை கண்ட்ரோல் பண்றோம். ஸோ இந்த மாதிரி நீங்க டாட் வந்து புடிச்சுக்கோங்க. இது சும்மா நம்ம ஒரு தையல் போட்டாலே போதும். ஏன்னா வேற வேணும்னா பிரிச்சு விடணும் இல்லையா, அதுக்கோசரம் நம்ம வந்து இந்த மாதிரி பண்றோம். ஒரே ஒரு லைன் மட்டும் தான் நான் போட்டிருக்கேன், ரெண்டெல்லாம் நம்ம போடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டாட் நான் முடிச்சிட்டேன். அடுத்து ரெண்டாவது டாட் நான் எங்க மார்க் பண்ணிருக்கேன் அப்படின்றத பார்த்துட்டு ரெண்டாவது டாட் மார்க்கிங்ல நான் ஒரு டாட் புடிச்சுக்க போறேன். அந்த மாதிரி நீங்க எத்தனை டாட் நீங்க மார்க் பண்ணிருக்கீங்களோ அத்தனை தடவை வந்து நீங்க டாட்டை வந்து புடிச்சுக்கோங்க. நான் 3 தடவை மார்க் பண்ணிருப்பேன். ஸோ 3 டாட் வந்து நான் மேக் பண்ண போறேன். நம்ம வந்து 3 டாட் வந்து புடிச்சிட்டோம், பாத்தீங்கன்னா தெரியுதா? ஸோ இதுக்கப்புறமா நம்ம ஹூக் வந்து இன்சர்ட் பண்ணணும். ஹூக் வைக்கிறதுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் கொடுக்கணும் இல்லையா, அதுதான் இப்ப நம்ம ரெடி பண்ண போறோம். அதுவும் வந்து நம்ம அந்த எக்ஸஸ் ஃபேப்ரிக்லயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ மெஷர்மெண்ட் பார்த்துட்டு சொல்றேன். இப்போ நம்ம பெல்ட் அட்டாச் பண்ணிட்டோம் இல்லையா, இதுக்கு மேல வந்துட்டு நம்ம ஹூக் வைக்கிறதுக்காக ஒரு பக்கிள்ஸ் மாதிரி ரெடி பண்ண போறோம். இதை நம்ம வந்துட்டு எக்ஸஸா இருக்கிற ஃபேப்ரிக்கை வச்சே நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ஓரம் அடிச்சிருக்கோம் இல்லையா, அங்க இருந்து நீங்க ஒரு 12 இன்ச் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க.
ஓகே, ஒரு டாட்டுக்கு அடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் டாட்டுக்கு அடுத்த லைன்ல நீங்க ஒரு மார்க்கிங் வச்சுக்கோங்க. இங்க இருந்து ஒரு 10 இன்ச் வந்து கரெக்டா நீங்க வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. அதாவது ரெண்டாவது டாட்டுக்குள்ள, ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் ரெண்டாவது டாட்டுக்கும் நடுவுல தான் நம்ம வந்து நம்ம பக்கிள்ஸ் வைக்கிறதுக்கான அந்த கேப் வந்து நம்ம ரெடி பண்ண போறோம். அதை நம்ம வந்து துணியிலேயே ரெடி பண்ண போறோம். நான் மிச்சம் இருக்கிற பார்டர்ல ராயஜஸ் தெரியாத மாதிரி ரெண்டா ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதை தூக்கி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, ஃபிளீட்ஸ் வைப்போம் இல்லையா நம்ம இந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நான் குட்டி குட்டியா 10 இன்ச்சுக்கு மட்டும் ஃபிளீட்ஸ் வந்து வைக்க போறேன். இது எதுக்காக அப்படின்னா, இதுல நான் ஹூக் வந்து ஈஸியா மாட்டிக்கலாம். இப்படி பண்ணும்போது இந்த இடத்துல ஹூக்கு போய் ஈஸியா மாட்டிக்கும். அதனாலதான் நான் இந்த மாதிரி ரெடி பண்றேன். அப்படி இல்லை எனக்கு அந்த மாதிரி விருப்பம் இல்லை அப்படின்னாலும் நீங்க குட்டி குட்டியா பக்கிள்ஸ் மாதிரி வரும் இல்லையா, அதை மட்டும் வாங்கி இங்க நீங்க அங்கங்க வந்து பின் பண்ணி வச்சுக்கலாம். அதுவும் நமக்கு ஈஸியா இருக்கும். இது ஃபேப்ரிக் மிச்சமா இருக்குங்கிறதுனால நான் இந்த மாதிரி பண்றேன். ஸோ இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஜஸ்ட் அந்த 10 இன்ச்சுக்குள்ள நீங்க ஸ்டிச் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். ஸோ அந்த 12 இன்ச்சுக்கு அப்புறமா நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்க வந்து இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளேஸ் பண்ணிட்டு நீங்க வந்து பிளீட்டு இப்படி உங்களை பார்த்து வைங்க, ஆப்போசிட் டைரக்ஷன்ல வைக்கக்கூடாது, உங்களை பார்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியா ஃபிளீட்ஸ் வந்து வச்சுட்டே வாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது எல்லாரோட ஹிப்புக்குமே இது வந்து அட்ஜஸ்ட் ஆயிக்கும். நம்ம பக்கிள்ஸ் வந்து அங்கங்க தானே வைப்போம். அங்கங்க வைக்கும்போது சில பேருக்கு டைட்டா இருக்கும், சில பேருக்கு லூஸா இருக்கும். அந்த ப்ராப்ளம் வந்து இந்த மாதிரி நீங்க ஸ்டிச் பண்ணும்போது அவாய்ட் பண்ணிக்கலாம். இது யாரு வேணாலும் யாருக்கு வேணாலும், இப்ப இந்த இடத்துல வேணாலும் நீங்க ஹுக் மாட்டிக்கலாம், இல்ல அடுத்த பின்ல மாட்டிக்கலாம். அந்த மாதிரி நீங்க எதுல வேணாலும் மாட்டிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் 2 ஹூக்கு மாட்டுற மாதிரி வச்சிருக்கேன். ஸோ உங்களோட இஷ்டம், நீங்க 2 ஹூக் வைக்கிறதுனால ஓகே, இல்ல மூணாவது ஹூக் வேணும் சேஃப்டிக்கு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இதை பெருசுபடுத்திட்டு கூட நீங்க வச்சுக்கோங்க. பட் 2 ஹூக் வந்து நமக்கு போதும். ஸோ நார்மல் ஹூக்கு தான் நான் யூஸ் பண்ண போறேன். பகிள்ஸ்க்கு வைக்கிற அந்த பாவாடை சட்டைக்கு வைக்கிற ஹூக் வந்து நான் யூஸ் பண்ணல. நம்ம நார்மல் சாரீக்கு யூஸ் பண்ண, நம்ம பிளவுஸ்க்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பின் அந்த ஹூக்கு தான் நான் இன்னைக்கு யூஸ் பண்ண போறேன். உங்ககிட்ட வந்து பிளவுஸுக்கு வைக்கிறது இருந்தாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்கர்ட்டுக்கு யூஸ் பண்ற பகிள்ஸ் அந்த ஹூக் இருந்தாலும் நீங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான் முடிஞ்சுது. இதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு செஸ்ட் பிளேட்ல வந்து ஒரே ஒரு டேக் மட்டும் தான் அடிக்க போறோம்.
இப்போ நம்ம செஸ்ட் பிளீட் வந்து நம்ம செட் பண்ணி அயன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல தான் நம்ம பின் பண்ண போறோம். அந்த பின்னை ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம நல்லா ஸ்ட்ராங்கா ஒரே ஒரு ஸ்டிச் போட போறோம். ஸோ இந்த பின்னை நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டேன். இப்போ இந்த இடத்துல எக்ஸாக்டா இந்த இடத்துல நான் ஒரு ஸ்ட்ராங் ஸ்டிச் வந்து போட்டுக்க போறேன். அவ்வளவுதான். இது முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ready to wear saree வந்து ரெடி. இது எப்படி கட்டணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னோட டம்மிக்கு நான் வியர் பண்ணி காட்டுறேன், நீங்க உங்களுக்கு வியர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராங்கா ஒரு தையல் மட்டும் போட்டுருங்க. இந்த ஃபிளீட் வந்து எப்பயும் அப்படியே உங்களுக்கு நிற்கும். இப்போ நான் 7 ஃபிளீட் எடுத்து அயன் பண்ணி வச்சிருக்கேன்னா இது அப்படியே நிற்கும். இப்போ எப்படி வியர் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். நம்ம இந்த மாதிரி ஃபுல்லா ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ நான் ஹூக்கு மட்டும் 2 ஹூக் அட்டாச் பண்ணிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்க 2 ஹூக் அட்டாச் பண்ணிக்கோங்க. இது எப்படி வியர் பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்மளோட நேவல் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு நேரா தான் நம்மளோட சென்டர் பிளீட் வந்து வரணும். ஓகேங்களா? இந்த மாதிரி வரணும். அதுக்கு ஏத்த மாதிரி உங்களோட உள் தளப்பை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி வரும். சில பேருக்கு இங்க சொருனா கரெக்டா இருக்கும், சில பேருக்கு இங்க சொருனா கரெக்டா இருக்கும். ஸோ நீங்க என்ன அளவு எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்களோ அங்க நீங்க சொருவிக்கோங்க. நான் என்னோட டம்மின்றதுனால எனக்கு பின்னாடி இருந்து வருது. இது ஏன் அளவுக்கு பண்ண புடவை. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு எப்பயும் போல நீங்க ஒரு சுத்து சுத்துவீங்க இல்லையா, அந்த மாதிரி சுத்திக்கோங்க உங்க புடவைய. இந்த ஹூக்கை வந்து கரெக்டா உங்க நேவல் பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு நேரா வந்து ஹூக் வந்து போட்டுக்கோங்க. நான் போட்டுட்டு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி. ஸோ இந்த சென்டர் பிளேட் வந்து உங்களோட நேவல் பாயிண்ட்ல இருக்கணும். அதை மட்டும் நீங்க ஃபர்ஸ்ட் என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறமா உங்களோட சாரியோட இதை நீங்க எடுத்துட்டு வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி உங்களுக்கு எங்க வேணுமோ அங்க நீங்க வந்து பின் பண்ணிடுறீங்க.
ஸோ இந்த மாதிரி பின் பண்ணிட்டு அலைன் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அலைன் பண்ணிட்டு இந்த மாதிரி கொஞ்சமா எக்ஸ்ட்ராஸ் வர்ற மாதிரி தான் நம்ம வச்சிருக்கோம். அப்பதான் இது ரெடிமேட் மாதிரி இல்லாம ரியலா இருக்கும். இல்லைன்னா தச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடும் இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா வரும். இந்த இடத்துல மட்டும் நீங்க கவனமா பண்ண வேண்டியது ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியா ப்ளீட்ஸ் இந்த மாதிரி இப்படி நீங்க எடுத்துட்டு நீங்க நல்லா இந்த மாதிரி உள்ள சொருவு நீங்க உள்ள இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ப்ளீட் சென்டர் ப்ளீட்ஸ் இருக்கு இல்லையா, இதை வச்சு வருதா? ஸோ இங்க வந்து நீங்க பின் பண்ணிட்டீங்க, உங்களோட நார்மல் பின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கேர்ள் ஷேப் வந்து அச்சீவ் பண்ண முடியும். நான் பின் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.